வணக்கம். இந்த பதிவு வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட கலெக்டர்கள் தான். காரணம் என்னன்னு கேட்டால், இன்றைக்கி பல்லடத்து பக்கத்தில் கிருஷ்ணாபுரத்தில் ஒரு செவன் நியூஸ் செய்தியாளர் வந்து அறுபத்தி ரெண்டு இடத்துல வெட்டியிருக்காங்க. அந்த வெட்டு காரணம் என்னன்னு கேட்டால் ஒயின் ஷாப்பு தான். அந்த ஒயின் ஷாப்பு நடத்துகிறது கவர்மெண்ட் இருந்தால் கூட அந்தந்த மாவட்டத்தில் அது ஒயின் ஷாப்பு பார் எல்லாமே அந்தந்த மாவட்ட கண்ட்ரோலில் தான் நடக்குது, கண்ட்ரோலில் தான் நடக்குது. அப்படிங்கும்போது அந்த ஒரு சட்டத்தை அங்கே உள்ள எஸ்பிகளோ இல்லை டிஎஸ்பிகளோ கலெக்டர் தான் இதுக்கு உத்தரவு போடணும். இத்தனை மணிக்கு ஒயின் ஷாப் வரும், இத்தனை மாதிரி பண்ணணும்னு. அவர் எவ்வளோ அந்த செவன் நியூஸில் உள்ள அந்த ரிப்போர்ட்டர் எவ்வளோ தெளிவாக ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி போலீஸ் சொல்கிறாங்க. அதை காதில் வந்து நான் பார்த்து நான் பார்த்து சொல்லும்போது ஃபோ ஃபோன் வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, காரில் நம்பர் பிளேட் இல்லை, எல்லாமே இல்லாமல் நம்பர் பிளேட் நம்முடைய இப்போ கேமரா வச்சு கண்டுபிடிச்சா உயிர் போயிருந்தால் வருமா? அறுபத்தி ரெண்டு இடத்துல வெட்டியிருக்காங்க. இது யார் பொறுப்பேற்றுக்கிறது? கேட்டால் முதலமைச்சர் சொல்லுவீங்க. முதலமைச்சருக்கு தான் வேலையா அங்கேயே வந்து பார்த்துருக்கணும்னு சொல்லுங்கள். சட்டத்திட்டம் அத்தனையுமே அதிகாரிகள் தான் பார்க்கணுமே தவிர ஒரு அரசாங்கத்திலே எல்லாருமே குறை சொல்லியிருந்தால் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். காரணம், நாளைக்கு நானே ஒரு சிஎம் வந்தால் கூட இதான் நான் செய்வேன். என்ன காரணம், அந்தந்த மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் எல்லா ஒயின்ஷாலும் பார் ஓடுது அப்படின்னா அதுக்கு யார் காரணம் அப்படின்னு அதை கண்டுபிடிச்சி அந்த கலெக்டர் அதுக்குள்ளே எஸ்பி அவங்க தான் அதுக்குள்ளே முடிவு எடுக்கணும். அவங்க மேலே உடனே என்ன இந்த முதலமைச்சர் தெரிஞ்சவங்க உடனே நடவடிக்கை எடுக்க சொல்லி எழுதி போட்டு இது அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாரு. அதுக்குள்ளே காவல்துறை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னே அந்த உத்தரவு நீங்களாம் ரெடி பண்ண வேண்டியது. இது கலெக்டரோ டிஎஸ்பி எஸ்பி தான் நீங்கள் முடிவு எடுக்கணும். சொல்லுங்கள். அந்த அந்த பையன் பேச ஒவ்வொரு ரிப்போர்ட்டர் பார்க்கும்போது அப்படியே ம அதை ஃபுல்லாக ஒவ்வொரு கேட்டிங்கன்னா அந்த அந்த பையன் பேசுறது வந்து அவ்வளோ அருமையாக அந்த கோயம்புத்தூர் பாசையில் அவ்வளோ தெளிவாக வந்துட்டாங்க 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 சார் வெட்ட போச்சு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கு பாருங்க. அது நம்மளுக்கு கேட்கும்போது எப்படின்னா அந்த வெட்டுப்பட்டவனுக்கு எவ்வளோ இது இருக்கும். தயவு செய்து இனிமேல் தமிழக அரசு தமிழ்நாட்டில் எந்த ஒரு மதுபான கடையாக இருந்தாலும் அந்த டயத்தை க்ளோஸ் பண்ண சொல்லி அந்த பார்களை கரெக்டாக மூட சொல்லி தெளிவாக பண்ணால் தான் அந்த கலெக்டருக்கு அந்தந்த மாவட்டத்துக்கும் ஒரு நல்ல காலம் இருக்கும். ஏன்னு கேட்டால் உடனே ஆ ஊனா உடனே உடனே கவர்மெண்ட்டில் சொன்னால் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் இப்படி தான் நடக்குன்னு முடிகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்காதீங்க. அதுக்கெல்லாம் பொறுப்பு முக்கியமாக கலெக்டர் அந்த எஸ்பி டிஎஸ்பி தான் எடுக்கணும். தயவுசெய்து இனிமேல் அந்த ஒரு நடவு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு எந்த சூழ்நிலையும் யாருக்குமே அது வரக்கூடாது. ஏன்னா இப்போ ரெவடி எவ்வளோ வெட்டிக்கிறாங்க, ரெவடியில் குத்துக்கிறாங்கன்னு அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இவனை வெட்டினா போட்டேன் ஒன்றுமே இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய போகிற ரிப்போர்ட் இப்படி பண்ணலாமா சொல்லு பாருங்கள். ரொம்ப மனசு வலி வலிக்குது. ஃபுல்லாக கேட்டு வந்து பதிவு போடுறேன். இனியாவது தயவு செய்து அந்த பார் நடத்துகிறாங்க ஒயின் ஷாப் எல்லாமே அந்தந்த இன்னைக்கு சம்பாதிச்சு என்னத்த கடைக்கு போகிறப்ப எடுத்து போக போகிறீங்க யோசிச்சு பாருங்கள். இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு போங்க. நன்றி.